அனைவருக்கும் வணக்கம். என்னடா இது தனியா சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு யோசிப்பீங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் Thiru.
நான் Mayu.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளுக்கு கழிச்சு, மிச்ச மிச்ச நாளுக்கு கழிச்சு நீங்க மயோ நான் நேற்று பார்த்துருப்பீங்க காணொலியில. ஸோ கீழே கமெண்ட் பண்ணுங்க, பார்த்தது சந்தோஷமா இல்லையான்னு. அவர் ஒரு நல்ல ஒரு ட்ரிப் அடிச்சுட்டு வந்திருக்காரு. ஆளை பார்க்க தெரியுது. அவர் என்ன சொன்னார் தெரியுமா? ஹாலிடேக்கு அப்புறம் இன்னொரு ஹாலிடே ஆளுக்கு தேவைப்படுதான். என்ன Mayu?
யா, அலுப்பு முறிகிறதுக்கு.
<laughs> ஸோ அப்படி ஆ அதுக்கு நைட்டு போட்ட காணொலி உங்களுக்கு பிடிச்சிக்கும் நம்புகிறோம்.
அலுப்பு முறிகிறதுக்கு.
மறக்காம 10ஆம் தேதி ஜனவரி மட்டும் லிட்டில் ஏஷியால வந்து சேல் இருக்கு, போயிட்டு வாங்குங்க. நல்ல தரமான பொருட்கள் தான். ஏன்னா நாங்கள் வந்து பாசிலேருந்து அங்கே போகிறோம்னா யோசிச்சு பாருங்க, என்னத்துக்காக நாங்கள் அவ்வளோ தூரத்துக்கு போகணும்னு. கண்டிப்பாக அந்த ஸ்ரீலங்காவில் கிடைக்கிற பாரம்பரியமான திங்ஸ் என்ன Mayu?
மரக்கறி, மீன்கள்,
இல்லை அது மட்டும் இல்லை, அந்த ஸ்நாக் ஐட்டம்ஸ் எல்லாமே அங்கே கிடைக்கும்.
உலருணவுப் பொருட்கள். யா,
அந்த சின்ன வயசுல நீங்கள் சாப்பிட்ருப்பீங்க தானே ஸ்நாக்ஸ். இப்போ எனக்கெல்லாம் Mayu சொல்லும்போது எனக்கு தெரியும். இப்போ டிப்பி டிப்பெல்லாம் எனக்கு வந்து Mayu காமிச்சு தான் எனக்கு தெரியும். ஸ்ரீலங்காவுக்கு போய் தான் தெரியும். ஸோ அதெல்லாம் இங்கே கிடைக்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா என்னோட மகளுக்கும், அதாவது அடுத்த ஜென்ரேஷனுக்கும் அதெல்லாம் கொண்டு போகக்கூடியதாக இருக்குது. அந்தந்த ஸ்நாக்ஸுகள் சரி, டொஃபீஸ், கிஸ்டுன்னு ஜூஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் அப்போ அதெல்லாம் கிடைக்கும். ஸோ மறக்காமல் அங்கே போங்க. அண்ட் அந்த QR கோட்டை வந்து, சாரி ஜெர்மனில் வருது, QR கோட்டை வந்து நான் போடுறேன். அவங்களுக்கு சேல் தெரியும், என்னென்ன சேல் போகுது அண்ட் என்னென்னத்துக்கு எவ்வளோ காசுக்கு நீங்கள் வாங்குனீங்கன்னா எவ்வளோத்துக்கு கிஃப்ட் கிடைக்கும்னு. ஸோ இன்றைக்கி என்ன காணொலின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்களோட காணொலி பாருங்க.
மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு,
சாரி Mayu, எதை சொல்ல வந்தீங்க?
மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்களோட காணொலி பாருங்க. அது எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டும் ஊக்கத்தையும் தரும்னு சொல்லிக்கொண்டு, ஸோ வாங்க. அதாவது இன்னும்
மெதுவாக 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 சொல்லுங்கள், மெதுவாக சொல்லுங்கள், கேட்க போதா வாக்கு.
2 நாள் தான் இருக்கு கிறிஸ்மஸ் ஈவினிங்க்கு, சரியா? ஸோ அப்போது என்ன நடக்குதுன்னா, நாங்கள் கிஃப்ட்டு வாங்க போனோம். நீங்கள் கேட்கலாம், என்னடா மெதுவாக சொல்லுங்கன்னு சொல்கிறீங்க, அவள் உள்ளே தான் இருக்கா. ஸோ கேட்டுரும் எல்லாருக்கும் மோஸ்ட் ப்ராபப்ளி எல்லா கிஃப்ட்டும் வாங்கிட்டோம் எங்களோட வாண்டுக்கு, சரியா? அவாக்கு வந்து ஒன்று சொன்னோம், ஒன்று
6 வயசாம் 6 கிஃப்டாம்.
இல்லை அது பிள்ளை அப்படி கேட்கல, அது வந்து பர்த்டேக்கு தான் அப்படி செய்கிறது. என்ன நடந்துச்சுன்னா Mayu, நீங்கள் இல்லை தானே? அப்போ நான் சொன்னேன், அவங்களுக்கு ஒரு டாஸ்க் கொடுத்தேன். அந்த டாஸ்க் வந்து அவங்க செய்து முடிச்சாங்கன்னா 6 கிஃப்ட் கிடைக்கும்னு நான் வாய் தவறி சொல்லிட்டேங்க.
செய்ய மாட்டாண்டு.
நான் என் ஒரு நம்பிக்கையில சொல்லிட்டேன். வியா அது அதாவது என்னோட வாண்ட அது செய்ய மாட்டான்னு நம்பிக்கையில செய்து சொல்லிட்டேன். ஆனா திடீர்னு வந்து சொன்னா, அம்மா எனக்கு 6 கிஃப்டையும் நீங்க ரெடி பண்ணி வைங்கன்னு. எனக்கு ஷாக் ஆயிருச்சு. ஸோ 4 கிஃப்ட் ரெடி பண்ணி வச்சிட்டோம். இன்னும் 2 கிஃப்ட் வாங்க, 2 கிஃப்ட் அம்மா வேணும் வாங்கணும்.
யா.
4 கிஃப்ட் ஷோர் என்ன?
ம்.
இன்னும் 2 கிஃப்ட் வாங்கணும். அண்ட் அவங்கள பொறுத்த வரைக்கும் நீங்கள் கேட்கலாம், ஏன் காணொளி பார்க்க மாட்டாங்களான்னு. இல்லை, பார்க்க மாட்டாங்க. அதனால தான் நம்பிக்கையாக பேசுகிறேன். அதாவது அவங்கள பொறுத்த வரைக்கும் கிறிஸ்மஸ் சாண்டா கிளாஸ் தான் கொண்டு வந்து கிஃப்ட்டை வைக்க போகிறாரு. நாங்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் ஓகே, நாங்கள் எங்கிட்ட லெட்டர் ஒன்று எழுதி போட்டுட்டோம் சாண்டாக்கு இதுதான் வேணும்னு. சாண்டா கொண்டு வந்து வைப்பாருன்னு அவங்களுக்கு சொல்லியிருக்கு. அது ஒரு சின்ன ஒரு நம்பிக்கை. அது அவங்கள பொறுத்த வரைக்கும். என்னோட சின்ன வயசுலேயும் அந்த நம்பிக்கை இருந்துச்சு. ஸோ அவங்களுக்கும் அந்த நம்பிக்கையை நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதனால தான் கிஃப்ட்ஸ் ஒன்றும் வைக்கல. பெரியவங்களுக்கு ஆஃப்கோர்ஸ் தெரியும் அது சாண்டா கிடையாது நாம தானே. ஆனால் சின்னவங்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. இப்போ நாங்கள் ஸ்மித் டாய்ஸ்னு ஒரு கடைக்கு போவோம். அங்கே வந்து அது என்ன சொல்கிறது, சொர்க்கம். சின்ன குழந்தைங்களுக்கு Mayu அது சொர்க்கம் தானே.
யா. எல்லா விளையாட்டு ஸ்பீடும் இருக்கும்.
அதாவது
எல்லா விளையாட்டு சாமானும் இருக்காங்க.
அதாவது இப்போ ஒரு சின்ன குழந்தையா நாங்கள் மாற போகிறோம், சரியா? அதனால வாங்க இப்போ போவோம். Mayu கார் எடுக்க போறாரு. எனக்கு ஒரு ரெஸ்ட் கிடைச்சிருச்சு. Mayu வந்துட்டார்ல நீ டிரைவ் பண்றதுக்கு. ஸோ வாங்க போவோம். எஸ் Mayu, எங்க வந்துட்டோம்?
விளையாட்டு சாமான் வந்து போகிற கடைக்கு.
ஸ்மித் டாய்ஸுக்கு வந்துட்டோம். ஸ்மித் டாய்ஸா எஸ் my டாய்ஸோ ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. இப்போ நான் ஸ்மித் டாய்ஸ்னு சொல்றேன், சரியா? ஏன் எப்படி சொல்லுவா தெரியுமா?
ம்.
S my toys.
ம்.
ஆனா அவ சொல்றதும் சரிதான். ஏன்னா எஸ் my டாய்ஸ்னு வருது. இந்த ஸ்மித் டாய்ஸ் வந்து முந்தி டாய்ஸ் ஆர் அஸ்ன்னு வந்துச்சு, டாய்ஸ் ஆர் அஸ்ன்னு இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு ஸ்டுக்கி வந்து ஃபுல்லா இருக்க போதுமே என்ன.
ம்.
பட் பரவாயில்ல, ஏன்னா நாங்க வந்தது கண்டிப்பா வாங்கி தான் ஆகணும். அண்ட் என்ன சொல்றது, அவ எப்படி கேப்பா தெரியுமா? எப்படி கேப்பா?
என்னது?
எதுவும் கேட்டா செய்வீங்களாண்டு?
கெஷன் இருக்கா?
No,
Pink colour.
Pinky promise. ஆமா, பிங்கி ப்ராமிஸ் பண்ணுங்க செய்வீங்கன்னு.
ஆ, பிங்க்.
அப்ப நான் அன்னைக்கு பிங்கி ப்ராமிஸ் பண்ணேன். நீங்க நான் தந்த டாஸ்கை வந்து நீங்க செய்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கிஃப்ட் உண்டுன்னு. பிங்கி ப்ராமிஸ் பண்ணனால கண்டிப்பா செய்யதான் வேணும். என்ன கிஃப்ட்னு சொல்ல வேண்டாம்
ஆ இருக்கு.
பொதுவாவே, ஏன்னா தப்பி தவறி எங்கேயும் பார்த்தாலும்னா சான்ஸ் இல்லை. ஏன்னா டிவி எங்களோட கண்ட்ரோல் இருக்கிறதுனால.
வாக்கிங் இருக்கு வந்து.
ரைட்டுக்கு போங்க. ஸோ யா, முந்தி ஸ்டுக்கி சென்டர்லாம் எவ்வளோ பெருசாக இருந்துச்சு தெரியுமா? இப்போவும் பெருசு தான். நான் ஃபேமஸாக இருந்தது. திறந்த டைம்ல எல்லாம் எவ்வளோ ஃபுல்லாக இருக்கும். ஆனால் இப்போ வந்து கொஞ்சம் குறைவாக போகுது, மார்க்கெட் எல்லாம் குறைஞ்சிக்கிட்டு போகுது.
ஏன் எங்கிட்ட தரீங்க?
நீங்கள் பர்ஸ் எல்லாம் கொண்டு வந்துருக்கணும்.
நோ.
ஃபைனான்சியல்.
நோ.
நான் கொண்டு வரேன். நான் லைசன்ஸ் மட்டும் தான் வச்சுருக்கேன் ஜாக்கெட்டுக்குள்ள.
Mayu, நான் உண்மையா பர்ஸ் கொண்டு வரல.
நான் கொண்டு வரல, சொன்னா தானே உங்களுக்கு. ஜாக்கெட்டுக்குள்ள நான் ஜாக்கெட் நான் கொண்டு வரல, உள்ள வரல ஒன்று.
Mayu, வீடியோ எடுத்துக்கொண்டு இருக்கு, விளையாடாதீங்க பித்த.
உண்மையாக தான் சொல்கிறேன்.
நான் சொன்னேன்ல அதுல பர்ஸ் எடுத்துட்டு வாங்கண்டு.
நான் சொன்னால் நீங்கள் கேமரா எல்லாம் எடுத்துகிட்டு போங்க, நான் வீட்டை கூட்டிகிட்டு வரேன்.
கேமராக்கு பக்கத்துல தான் பர்ஸ் இருந்துச்சு.
பர்ஸ் ஜாக்கெட்டுக்கு நான் எடுக்க இல்லை. அது இந்த இதுட பர்ஸ், மைக்கிட பர்ஸ். ஏ நீங்கள் காசு கொண்டு வரல, உங்களோட பர்ஸ் உங்க.
நான் கொண்டு வரல, நான் ட்ரை பண்ணல. அப்ப எதுக்கு இது பர்ஸ் தான் நான் கொண்டு வரல. என்ன ஜாக்கெட் போடல தானே.
இப்போ என்ன திருப்பி போகிற வழியில்
பின் பர்ஸ் எடுத்துட்டு தானே வரணும்.
நம்பிட்டீங்களா?
இப்ப விளையாடாம சொல்லுங்க, இப்போ எடுத்துட்டு வந்தீங்களா இல்லையா?
எடுத்துட்டு வந்தேன், ஆனால் எடுத்துட்டு வரல.
ஒரு செகண்ட்ல எனக்கு அழுக வந்துருச்சு.
அதான் எடுத்துட்டு வந்தேன், ஆனால் எடுத்துட்டு வரல.
ஏன்னா கடை பூட்டுற டைம் பக்கி. என்ன இது பழிக்கு பழியா இல்ல கேக்குறேன். எங்க வருங்க 19 எடுத்துட்டு வந்தீங்க தானே?
ஓ ஓ இல்லை இல்லை.
அங்க முன்னுக்கு இருக்கு.
தேவான்ற ஃப்ரெண்ட் பார்த்தான்னா சிரிப்பான்.
ஏ அந்த ஓ ஓ இல்ல இல்ல சொல்லுவா. மற்ற ரிவர்ஸ் அடிங்க சிசி. ஸ்டாப். ஓ
நாங்கள் இன்றைக்கு கார் ஓடுறோம்.
எடுத்துட்டு வந்தீங்க தானே இப்ப?
இல்லைன்னு சொன்னான்னா
அடிக்காதீங்க போங்க. நீங்க ஆச்சும் பர்ஸ்ல வழியாச்சும். எஸ், நாங்க வந்து உள்ள போயிட்டு எடுக்கிறோம் சரியா?
வந்தாச்சு.
எவ்வளவு ஃபுல்லா இருக்கு தெரியுமா? அண்ட் இதுக்கு சினிமாவும் இருக்கு, அந்த பவுலிங் சென்டரும் இருக்கு சரியா?
எல்லாம் சின்ன பிள்ளைகள் தான். எல்லாட்ட கையிலேயும் நீல கலர் பேக் தான், ஸ்வீட் வைஸ்டு பேக்.
எல்லாம் கிறிஸ்துமஸுக்கு வந்திருக்காங்க. கிளியரா கேட்குமான்னு தெரியாது. கடைக்குள்ள போயிட்டு நாங்க தொடர்றோம், சரியா?
ஆப்பிரிக்கால ஒரு குரங்கு இருக்குது, அது உண்மைதான். இந்த சிம்பஞ்சி ஊர்ல இருக்கிற ஆப்பிரிக்கா காது முடியெல்லாம் அப்படித்தான் இருக்கும், காது இதுல எல்லாம்.
உள்ளுக்கு போயிட்டு தொடர்றோம். இதெல்லாம் ஆசைப்பட்டோம். இப்ப பாருங்க, சின்ன குழந்தைங்க பார்க்குறதா இருந்தா ஆசைப்படுங்க, வயசானதுக்கு அப்புறம் வாங்கி வாங்குங்க.
முதல்ல கனவு காணுங்க, பிறகு ஆசைப்படுங்க, பிறகு உழையுங்க, வளர்ந்து வாங்குங்க.
இது கேட்டால என்ன?
அது துரத்தியே இல்லை.
இன்னைக்கு தானே கேட்டவள்.
ஒரு போட்டு எங்கே விழுந்துடும் தெரியாது.
சொல்லி கொடுக்கலாம் தானே. 40 ஃப்ராங்க் எடுப்போமா வேணாமா?
அங்கே பார்த்துட்டு வரோம்.
இது விட மாட்டான்.
அங்கே பார்த்துட்டு வரோம். மற்றது
அதாவது இது லியாக்கு என்ன வாங்குனாலும் பிங்க்ல வாங்கினா சரி. ஓகே, நாங்க வந்து வாங்கிட்டு, ஏன்னா இனி என்ன எடுக்கணும்னு தெரிஞ்சிடும் வீடியோல.
பொம்மைக்கு போயிட்டு
வீடியோல என்ன எடுக்கிறோம்னு நாங்க காமிக்கல. ஸோ எடுத்துட்டு வெளியே போயிட்டு தொடர்றோம். நிப்பாட்டுங்க சார். ஓகே, அனைவருக்கும் வணக்கம். நான் Thiru, சாரி என்னோட பேர் ஸ்டிச். ஆனா நான் என்னன்னு சொல்றது, மறக்காம திருவோட சேனலை Thiru on Tour-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலியை பாருங்க. அது எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டையும் ஊக்கத்தையும் தரும்னு சொல்லிக்கொண்டு ஸோ வாங்க போவோம்.
சின்ன பிள்ளையில ஓடுறது.
யா, ஃபர்ஸ்ட் ப்ரொபியட் ஓடிதான் பார்த்தனா நல்லா இருக்கு. லைட் எரியுது, ஸ்டிச்சடையும் இருக்கு, எல்சாடையும் இருக்கு. I think இல்ல யோசிப்போம். ஓகே, ஷாப்பிங் வந்து வெற்றிகரமா இல்லையா? மூடி தொங்கி போட்டுருக்கு பார்த்தா ஏதோ லட்சக்கணக்கில் கிஃப்ட் வாங்கின மாதிரி கிடக்கு.
சிறுதுளி பெருவெள்ளம்.
அது சரிதான். அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் இது என்னோட ஒப்பீனியன், ஓகே. அந்த கிஃப்ட் வந்து எவ்வளோ பெருமதின்னு இல்லை, அந்த மனசு இருக்கு தானே, எங்களை நினைச்சு கிஃப்ட் பண்ணணும்னு நினைக்கிறது, அதான் பெரிய விஷயம். எஸ் ஒன்னோ? இப்போ ஓப்பன் ஆகும் நினைக்கிறேன், நான் ஸ்கேன் பண்ணிருச்சு கார். ஆ இல்லையா?
பார்த்தீங்களா கார் நம்பர் எல்லாம் உள்ளது. என்ன மாதிரி சொல்கிறீங்க? அதானே முக்கியமான விஷயம். எங்களை நினைச்சிருக்காங்களே அந்த டைமில், அதான் பெரிய விஷயம். கிஃப்ட்னு எவ்வளோ வேர்ட் அதெல்லாம் பார்க்குறது ஓகே. சில சில இடத்துல கல்யாணம் நடக்குது, சில சில இடங்கள்ல பார்க்க தான் வேணும் எவ்வளோ வேர்ட்னு. பட் அந்த மனசு நம்மளை நினைச்சிருக்காங்களே, அதுவே பெரிய விஷயம்.
பாருங்க கல்யாண வீட்டுக்காரங்க வராங்க.
இங்கே வெட்டிங் நடக்கு, ஹோன் அடிச்சுக்கிட்டு வராங்க பாருங்க.
நீ
அடிக்கலாம் நாங்களும் இன்னைக்கு அவங்க வெட்டிங். ஓகே ஃபைன். அதான் பெரிய விஷயம். ஸோ எங்களை பொறுத்த வரைக்கும் நான் அவாக்கு கொடுத்த வாக்கை காப்பாத்திட்டேன்னு எனக்கு ஒரு சந்தோஷம். என்னமாயோ நாம கொடுத்த வாக்கை காப்பாத்திட்டோம். அது ஏன்னா வாக்கு கொடுத்துட்டு அது ஒரு இதா இருக்கும். எப்படின்னா சின்ன வயசுல கொடுக்குற விஷயங்கள் எல்லாம் ஞாபகத்துல இருக்கும் தானே. ஸோ வாங்கிட்டோம். காணொலி பார்த்துருப்பீங்க, ஒரு சொர்க்கத்துக்கு தான்.
இனிதான் இருக்க வாக்கு
ஏன்
படிப்பு
யா அடுத்த வருஷத்துல
விளையாட்டெல்லாம் காணுமே.
இருந்து கண்டிப்பா சீரியஸ்னஸ் ஸ்டார்ட் ஆயிடும் அவங்களோட லைஃப்ல. ஒரு முக்கியமான ஒரு பாகம் ஸ்டார்ட் ஆகுது. ஸ்கூல் லைஃப்னு சொல்றது ஈஸி இல்லை. எவ்வளோ தூரத்துக்கு நாம கஷ்டப்படுறோமோ சின்ன வயசுல, அவ்வளோ தூரத்துக்கு நாம நல்லா இருக்கலாம். அதை தான் நாங்கள் அவங்க கிட்ட சொல்றது. ப்ளஸ் எல்லார்கிட்டையும் நாங்கள் அதான் சொல்கிறோம், எல்லா சின்ன குழந்தைகிட்டையும் சொல்கிறோம். அம்மா அப்பா சொல்கிறாங்களே கஷ்டப்பட்டு படிக்க சொல்லி ஏன் எதுக்குன்னு கோவப்படாதீங்க. அவங்க சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, நீங்க ஃபியூச்சர்ல சந்தோஷமா இருக்கணும்னு தான். எஸ் ஒன்னோ? அப்படி உங்களுக்கு ஏதாவது அனுபவம் இருக்கு? இல்ல அம்மா சொல்லியிருக்காங்க. அதாவது
என்னெல்லாம் அம்மா, நான் டியூஷனுக்கு போன இடத்துல
யா அதுதான் சொல்ல வந்தேன், அந்த டியூஷன் கதை தான் சொல்ல வந்தேன். யா
எல்லாருக்கும் நாய் கடிச்சது, என் அம்மா அப்பாவுக்கும் நாய் கடிச்சது, அதே நாய் கடிச்சது. எனக்கு மட்டும்தான் டியூஷனுக்கு போனாக்கள் கடிக்கல. 15 பேருக்கிட்ட படிச்சுனாங்க. சைலாக்கா வீடியோ பார்ப்பீங்க நிற்கும். சைலாக்கா தான் டீச்சர், அக்கான்னு தான் கூப்பிடுறா, சைலாக்கா டீச்சர்னு தான். அவ
அவ எப்படி பாப்பாடு நீங்க கன்ஃபார்மா எப்படி சொல்றீங்க?
பாப்பினம் அவட வீட்டு போய் அந்த நாய்க்கு பேர் கழு, கழுவுண்டா கருப்பன். அப்பாட துடையை கடிச்சது, அம்மாட குதிக்கால கடிச்சது.
இல்ல எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் நான் அம்மா கூட பேசும்போது அம்மா எனக்கு அந்த விஷயம் சொன்னா. ஓகே இப்ப
அது என்ன நடந்தேன்டா, நான் ஸ்கூலுக்கு கிளாஸுக்கு போயிட்டு அந்த நாய் ரோட்டில் நின்றது.
ம்
புல்ல மறந்து மறந்து நிற்க நான் உள்ளுக்கு போயில்லை, கிளாஸுக்குள்ளே வீட்டுக்குள்ளே போயில்லை. நான் நாய்க்கு பக்கத்தில் திருப்பி வீட்டை வந்துட்டேன்.
ஆ
அடுத்த நாள் எங்கள் வீட்டில் பக்கத்து வீட்டில் ஒரு ஃபெஸ்ட். அப்போ எல்லாரும் கிண பேர் வந்துருந்தது, ஜெஃப்னால இருந்தெல்லாம் ஆட்கள். அப்போ அம்மா நினச்சிட்டா நான் வேணுமென்று அங்கே இதுன்றதுக்காக பொய் சொல்லிட்டு வந்துட்டேன்.
நீங்க கட் அடிக்க போறீங்கன்னு.
ஆ.
சொன்னால் அப்போ டெலிஃபோன் எல்லாம் இருக்கிற குறைவு தானே.
யா யா.
அப்போ நாளைக்கு நான் கூட்டிகிட்டு போவேன், கூட்டிகிட்டு போய் கேட்டுட்டு அங்கே வச்சு தான் உனக்கு அடி இருக்குண்டா. அப்புறம் அடுத்த நாள் போய்க்கலாம், அடுத்த நாள் கிளாஸுக்கு போய்க்கலையும் அதே இடத்துல பக்கத்தில் நிற்கிது அந்த நாய், அதே மாதிரி நிற்கிது.
இப்போ அந்த நாய் வந்து ஷைலாக்காட நாயா?
அவையோட வீட்டு ஓனர்ட நாய்.
ஆ, okay okay.
நாங்கள் எத்தனை தான் சொன்னாலும் கூட்டில் இருந்தால் கூட்டில் இருந்தால் இப்போ பலகையை கடிச்சு போட்டு வெளியில் வந்துடும் நாய், நார்மல் ஊர் நாய்.
ஆ, ரொட்வைலராக்கா? ஆ, ஓகே.
அப்போ அம்மா சொன்னா, அம்மா கழுவு நிற்கிது அம்மா அதுலேருந்து. அம்மா சொன்னா, நாய் அது தண்டபாட்டில் நிற்கி, நீ இங்கே வா, என்ன பார்த்து இங்கே வான்னு, நீ முன்னால் போய் பின்னால் வரேன்னு அம்மா வந்தா. சரி, நான் முன்னுக்கு போக அம்மா பின்னால் வர, அம்மாவுக்கு பின்னால் நாய் நடந்து வருது, அம்மா நிற்க நாய் நிற்கிது, அங்கால இங்கால பார்த்து ஒரு நாய் நிற்கிது.
<laughs>
சரின்னுட்டு நான் டியூஷனுக்குள்ளே ஒரு கதவை திறந்துட்டு போயிட்டு அம்மா சொன்னா, நீ முன்னுக்கு ஓடி போன்னு. அது நாய் பின்னாலே வருது. அப்போ அம்மா டக்குன்னு கதவை பூட்டிட்டு அம்மா பின்னால் குறுக்கு குறுக்குன்னு வந்தா, நான் உள்ளுக்குள்ள கதவை திறந்து உள்ளுக்கு ஓடிட்டேன். அம்மா வாசல்ல வர, அது நாய் வட்ட சின்ன கதவுக்குள்ளால வந்து அம்மாவோட குதிக்கால கடிச்சிட்டு அம்மா காலை இழுக்க அம்மா விழுந்துட்டா.
Shit.
அப்படி அப்படி அதோட அப்புறம் அம்மா ஆட்டோ பிடிச்சி தான் வீட்டை போய் ஒரு கிலோ ஆள் எலும்பு இல்லை. அது என்ன போச்சுன்னா, அப்போ வத்தலை அள்ளிஷோரில் இருந்தாங்க. வீடு மாறினதும் ஒரு 2 மாதத்துக்கு முதல் தான் கேரளா போயிட்டேன், பக்கத்து இடத்துக்கு போயிட்டோம்.
Yeah.
இப்போ ஒவ்வொரு தெருவில் தூரம் இல்லை, கொஞ்சம் பக்கத்தில் பக்கத்தில்.
Yeah.
அப்போ பக்கத்தில் கொஞ்சம் நடக்கணும். இப்போ அரை மணி நேரம் நடந்தால் தான் டியூஷன் நடந்தது இல்லை. முந்தி வீடு பழைய வீடுண்டா 10 நிமிஷம்.
ஓகே.
அப்போ அம்மா அந்த கடித்த காலோட பக்கத்து முந்தி இருந்த வீட்டுக்கிட்ட பக்கத்து வீட்டை போய் நின்றுட்டா. மருந்தை கட்டிட்டு அங்கே நிற்க. அப்புறம் அப்பா திருப்பி ஆட்டோ ஒன்று பிடிச்சி கொண்டு வந்து எண்ணெயை ஏற்றி கொண்டு அம்மாவை ஏற்றி கொண்டு தான் வீட்டை போனது. அப்புறம் அம்மா 1 கிலோ 2 கிலோ நட இல்லை படுக்க.
இல்ல, ஆனா அம்மா அண்டையில இருந்து நம்பி இருப்பா, Mayu பொய் சொல்லாது.
ஏன் பொய் சொல்ல தவிர கடவுள் என்ன இது வரைக்கும் எனக்கு நாய் கடிச்சது இல்லை. ஏன்னா நான் வயிறு வர கும்பிட்றேன். அதான்
இல்ல, எனக்கு வந்து நாய்னா பயம். ஆனா ஸ்ரீலங்காக்கு போனேன்னா அவங்க இப்போ உயிரோட இல்ல, ரோய் அண்ட் ஹீரோ ரெண்டு பேரும் என்ன சொல்றது,
நான் 2 பேரும் 2 தம்பி மாதிரி தான்.
அதான் இப்ப
அப்பா நான் இங்கே சுவிஸுக்கு வந்த அப்புறம் அப்பா சொல்ல அண்ணா கேட்குறாண்டா அங்கே வந்து ஆ ஊ ஊன்னு நிப்பினேன் ஃபோனில் கேமரா பார்த்துக்கொண்டு.
வருவாங்க ஓடி ஓடி வருவாங்க, ஓடி வருவாங்க. எனக்கு ஸ்டார்டிங்ல 2021 போனோம், என்ன Mayu, போகும்போது பயந்துக்கிட்டு இருந்தேன். அப்போ அம்மா அது துரத்திக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் 2022 போகும்போது, ஆண்டு வருஷத்துக்கு போனோம் 2022 போகும்போது அந்த பயம் போயிருச்சு. அப்புறம் நான் சாப்பாடு வைக்கிறது, எங்கிட்ட வாண்டு என்ன பண்ணுன்னா, பனிஸ் வேன் வந்துச்சுன்னா
பனிஸ் வண்டி நாய்க்கு தங்கணும். என் அப்பா அப்படியே கொடுத்து பழகிட்டார்.
யா,
பனிஸ் வேன் ஆட்டோ சத்தம் கேட்டால் ரெண்டு நாயும் போய் ரோட்டில் நிற்கும்.
ஆனா எங்களுக்கு தெரியாது. இப்ப அவ வந்து கேட்டா, அம்மா இப்படி என்ன வேணும், சங்கிலி பண்ணா சீனி பனிஸ் வேணும்னு.
சீனி பனிஸ்.
என்னத்துக்கு என்ன இல்ல எனக்கு ஒரு வேணும்னு. அப்ப நாச்சும் ஆசையில கேக்குறான்னு. அப்ப ஓகே ஒண்ணு வாங்கினா சாப்பிட்டான்னா அடுத்த நாள் சாப்பிடலான்னு ரெண்டு வாங்கி கொடுத்தா அது ரெண்டையும் கொண்டு போயிட்டு நாய்க்கு போட்டுட்டு வரா.
ஏன் அப்படி போட்டீங்கன்னா அப்பப்பா கொடுக்குறாரா நானும் கொடுக்கணும்.
யா, ஆனா அவளுக்கு அது தெரியாது.
சரி, நாங்கள் எங்கிற கதையை கழிச்சு காணொலி கலந்து போய் கொண்டிருக்கு.
யா, இப்போ நாங்கள் வந்து எங்கே போய்கிட்டு இருக்கோம்னா க்ரோசரி ஷாப்பிங் போய்கிட்டு இருக்கோம். ஒரு 2 நாளில் கிறிஸ்மஸ் வந்துடும். ஸோ கிறிஸ்மஸ்னாலே கட்டே எல்லாம் ஃபுல்லாக இருக்கும். வாங்கிட்டு வந்துட்டோம்னா சிக்கல் இல்லை நம்ம. ப்ளஸ் வீட்டில் வந்து என்னப்பா அது? ஓகே ஃபைன், நாங்கள் க்ரோசரி ஷாப்பிங் போயிட்டு வந்து எங்கிட்ட வேலையை தொடர்றோம்.
சந்திப்போம்.
ஆனால் இப்போது உங்களுக்கு இந்த காணொளி இத்துடன் முடிகிறது. ஸோ உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் Thiru.
உங்கள் Mayu. நன்றி.
பாய்.